ஜப்பான் நாட்டோட பக்கத்தில் இருக்கிற பசிபிக் கடல்ல கடலுக்கு அடியில் மிகப்பெரிய பூகம்பம் ஏழு புள்ளி அஞ்சு அளவுல பூகம்பங்கள் வந்தது வந்ததுக்கு பிறகு அது தொடர் பூகம்பங்களாகவும் பூகம்பங்கள் நிகழ்ந்தது அதனாலதான் சுனாமி முன்னெச்சரிக்கை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க இப்ப கொரியா நாட்டிலையும் கொடுத்திருக்காங்க அதாவது ஜப்பான்ல இருந்து அப்படியே கிழக்காசிய நாடுகள்ல இருந்து அப்படியே கொரியாங்க போது தென்கிழக்காசிய நாடுகளை நோக்கி வருது இந்த அதிர்வுகள் சரியா சொல்லணும்னா இங்கிலீஷில் ப்ரிடிக்ஷன் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தமிழில் அதைய கணிப்பு அந்த வார்த்தை நம்ம இங்கே பயன்படுத்தவே கூடாது அதாவது பூகம்பங்கள் வரப்போகுது சுனாமி வரப்போகுதுங்கிறது ப்ரிடிக்ஷன் அல்ல கணிப்பு அல்ல வார்னிங் அதாவது எச்சரிக்கை பொதுவாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற நிலப்பரப்பில் இங்கே பூகம்பங்கள் சுனாமி அல்லது மிகப்பெரிய பெருமழை இதெல்லாம் வராது வரக்கூடாது இந்த மனோநிலை தான் ஆனால் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இயற்கை இந்த அடிப்படையில் நம்முடைய இந்திய துணை கண்டத்தோட தமிழகம் கேரளம் உட்பட்ட தென்னிந்திய நிலப்பரப்புகளிலும் பூகம்பங்களுக்கு விதி விலக்கு அல்ல மேபி பாசிபிலிட்டிஸ் சான்சஸ் அப்படின்னு சொல்லத்தில் உட்பட்டது அதாவது பசிபிக் பெருங்கடலோட வடகிழக்கு பகுதியிலிருந்து தென்மேற்கு பகுதியை நோக்கி கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு நோக்கிய பயணிக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அது மிகப்பெரிய லோ பிரஷரையும் ஹை பிரஷரையும் மாறி மாறி உருவாக்கி கொண்டே இருக்கும் இனி வர நாட்கள் எல்லாமே இது கடலுக்கு மேல் உள்ள காற்று நிலை எல்லினோ அதே நேரத்தில் சொல்லுவாங்க பசிபிக் பெருங்கடலுக்கு கீழ் இருக்கிற நிலத்தட்டுக்கள் இந்தியன் ஓஷன் இந்து மகா சமுத்திரத்துக்கு கீழ் இருக்கிற நிலத்தட்டுக்கள் வங்காள இருக்கிற நிலத்தட்டுக்கள் எல்லாமே ஒன்றோடொன்று பின்னி பிணைந்ததுதான் ஆஸ்திரேலியா பிளேட் ஜப்பான் பிளேட் சுமாத்ரா பிளேட் இந்தோனேஷியா பிளேட் அந்தமான் பிளேட் தமிழகம் கேரளம் உட்பட்ட இந்தியன் பிளேட் இவை எல்லாமே ஒன்றுக்கொன்று உரசலாம் அல்லது கூட்டி இடிக்கலாம் அல்லது விட்டு அகலலாம் இதுதான் கடலுக்குள்ள வர்ற பூகம்பம் இப்படி கடலுக்கு அடியில் அதிபயங்கரமான பூகம்பங்கள் வந்தால் சுனாமி உருவாகும் ஆனால் இனி வரக்கூடிய நிகழ்வுகள் நம்முடைய நிலப்பரப்பில் தமிழகம் கேரளம் உட்பட்ட தென்னிந்திய நிலப்பரப்பிலும் இந்திய நிலப்பரப்புகள் முழுவதுமே இனி வரக்கூடிய ஆண்டுகளில் மிகப்பெரிய பூகம்பங்கள் வந்தே தீரும் என்பதுதான் நம்முடைய அறிவியலாளர்களின் மிக சக்தியான எச்சரிக்கை காரணம் கிரண் ரிஜு மதிப்பிற்குரிய கிரண் ரிஜு அமைச்சர் பாராளுமன்றத்தில் இந்த அறிவிப்பை ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டார் அதாவது தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாம் எடுத்தே ஆக வேண்டும் இப்ப என்ன இப்படி இயற்கை சீற்றங்கள் வரப்போகுதுன்னு பலரும் கணிப்பாங்க அப்படி உள்ள கணிப்பு அல்ல இது இப்படி பூகம்பங்கள் வரும் அப்படின்னு சொன்னா உடனே இந்த டிசம்பர் முப்பத்தனுக்குள்ள வரும் இந்த மார்ச் முப்பத்தனுக்குள்ள வரும் எப்ப வரும் டேட் என்ன டைம் என்ன அப்படின்னு கேட்கறதே தவறு அதாவது இயற்கைக்கு சூழல் நேரம் என்பது இல்லை நமக்கு தான் நேரம் இப்ப உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு சூரியன் உதிச்சுதுங்க நாளைக்கு ஆறு மணி ஆறு நிமிஷத்துக்காக இருக்கலாம் நாளை மறுநாள் அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு சூரியன் உதிக்கலாம் கொஞ்சம் முன்பின் ஆனாலும் சூரியன் சர்வ நிச்சயமாக உதித்தே தீரும் அப்படித்தான் தமிழகம் கேரளம் உட்பட்ட நிலப்பரப்புகள் இங்க எந்த மாவட்டமும் இந்தியாவோட தென்னிந்திய மாநிலத்தில் எந்த மாநிலமும் எந்த ஊர்களும் இப்படி உள்ள இயற்கை சீற்றங்களுக்கு பூகம்பங்கள் போன்ற இயற்கை சீற்றங்களுக்கு வரவே வராதுன்னு சொல்லக்கூடிய இடங்கள் இல்லை எந்த நிலப்பரப்பும் விதிவிலக்கல்ல இப்ப சென்னையில புயல் வந்தது மிகப்பெரிய பெருமழை கிளவுட் பிளாஸ்ட் மிக ஜாம் புயல் அப்போ நம்ம மற்ற ஊர்காரர்லாம் என்ன நினச்சிட்டோம் சென்னையில் தான் வரும்னு நினச்சிட்டோம் இல்லை அடுத்தடுத்து தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய பெருமழையினால் பாதிக்கப்பட்டது அப்போ மற்ற திருச்சி கோயம்புத்தூரில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் அதெல்லாம் அங்கேயும் அங்கேயும் வர்றது தான் இங்கே ஒன்றும் வராது அப்படிங்கிற மனநிலை பாசிட்டிவான மனநிலைன்னு நினச்சிக்கிறோம் அது பாசிட்டிவான மனநிலை அல்ல வரலாம் வரும் வந்தால் என்ன செய்ய வேண்டும் அந்த தற்காப்பு முன்னெச்சரிக்கை என்ன அப்படி சிந்திக்கிறது தான் பாசிட்டிவான மனநிலை எல்லாமே இப்போ நம்ம கிராமத்துல எல்லாம் பேசுற மாதிரி வாய வச்சுட்டு கம்முன்னு இருப்பா அப்படியெல்லாம் இங்கே வராது வரக்கூடாது அது அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் சொல்லும் பேச்சு அல்ல ஒரே வார்த்தை இங்கே பூகம்பங்கள் வரும் இயற்கை சீற்றங்கள் வரும் தமிழக கேரள நிலப்பரப்பில் இந்த இயற்கை சீற்றங்கள் வந்தே தீரும் பூகம்பங்கள் வந்தே தீரும் என்பது கணிப்பு அல்ல பிரிடிக்ஷன் அல்ல வாணி அதாவது தென்னிந்திய நிலப்பரப்பிலேயே நிகழ்ந்த மிகப்பெரிய பூகம்பத்தின் பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள மிகப்பெரிய பூகம்பத்தின் மையம் என்பது தமிழக கேரள எல்லையான கோயம்புத்தூர் பாலக்காடு மாவட்டங்களுடைய எல்லையோரத்தில் இருக்கும் சித்தூர் நல்லே என்ற இடம்தான் ரிக்டர் அளவுகோலில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினோரு நிமிடங்களுக்கு தான் அந்த பூகம்பம் இங்கே நிகழ்ந்தது சரியாக சொன்னால் நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இடத்தில் அந்த இடத்தின் வரலாற்றில் ஒரு முறை பூகம்பங்கள் வந்தால் மீண்டும் மீண்டும் பூகம்பங்கள் வந்தே தீரும் அதுதான் வரலாறு அதுதான் அறிவியல் அதுதான் செய்ஸ்மாலஜி என்று சொல்லப்படும் பூகம்ப இயல் அதுதான் இயற்கை அப்படி ஒரு இடத்தில் பூகம்பம் வந்தால் அந்த பூகம்பம் வந்த இடத்தின் வரலாற்றில் மீண்டும் மீண்டும் பூகம்பங்கள் வந்தே தீரும் அதாவது நூறு ஆண்டுகளுக்குள்ளாக சர்வநிச்சயமாக வந்தே தீரும் பிளஸ் ஆர் மைனஸ் அபவுட் தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருடங்கள் ஆகலாம் அதாவது நூறிலிருந்து முப்பது பின் என்றால் எழுபது ஆண்டுகளுக்குள்ளாக வரலாம் அல்லது என்றால் ஆண்டுகளுக்குள் வரலாம் இது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் எட்டு அதிகாலை அதாவது நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிற்று இனியும் ஆறு ஆண்டுகளில் நூற்றி முப்பது ஆண்டுகள் பூர்த்தியாகும் சமகாலத்தில் நாளையோ நாளை மறுநாளோ அடுத்த மாதமோ அடுத்த ஆண்டோ அது வரட்டும் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பூகம்பங்கள் வரப்போகிறது என்று அறிவிக்கக்கூடிய கணிக்கக்கூடிய பணி அல்ல நம்முடைய பணி எப்போது வேண்டுமானாலும் வரட்டும் வரும் பூகம்பங்கள் வரும் வந்தால் என்ன செய்ய வேண்டும் மக்கள் பெண்கள் குழந்தைகள் முதியவர்கள் பொதுமக்களுடைய சொத்துக்கள் இயற்கை சொத்துக்கள் இவைகளை எல்லாம் பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் அந்த பணிகளைத்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து ஒருத்தராவது தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு தயாராவதற்குண்டான விஷயங்களை படிக்க வேண்டும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்பது பேரிடர் மேலாண்மை என்பது மூன்று நிலைகளை கொண்டது முதல் நிலை பேரிடர்களுக்கு முன்பு பிரிகாஷன் அண்ட் பிரிபேர்ட்னஸ் தற்காப்பு முன்னெச்சரிக்கைகள் இரண்டாம் கட்டம் அட் தி டைம் ஆஃப் டிசாஸ்டர் ரெஸ்க்யூ பேரிடர்கள் நடக்கும்போது மீட்பு பணிகள் உயிர்காத்தல் பணிகள் மூன்றாவது கட்டம் தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் மேலாண்மை அதாவது பேரழிவுகளுக்கு பிறகு ரெனவேஷன் ரெஃபர்மேஷன் நிதி திரட்டுதல் வேதனையான விஷயம் ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் இதை அழுத்தமாக சொல்வதற்கு காரணம் மூன்றாவது கட்டத்தில் தான் நாம் நிற்கிறோம் இப்போதும் தமிழகம் கேரளம் உட்பட்ட தென்னிந்திய நிலப்பரப்பில் எந்த ஊரும் இயற்கை சீற்றங்கள் வராது என்று சொல்லக்கூடிய ஊர்கள் இல்லவே இல்லை அத்தனை நிலப்பரப்புகளிலும் பூகம்பங்கள் உட்பட இங்கே இயற்கை சீற்றங்கள் நிகழ்ந்தே தீரும் இப்போது ஜப்பானில் நிகழ்ந்த இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி அஞ்சாக பதிவானது அதற்கு பிறகு தொடர் சலனங்கள் தொடர் பூகம்பங்கள் என்று சொல்லும்போது போது ஜப்பானில் இருந்து பக்கத்தில் உள்ள பசிபிக் பெருங்கடலில் உருவான இந்த கடலுக்குள்ளில் உருவான இந்த பூகம்பம் தொடர் பூகம்பங்கள் என்று சொன்னால் அந்த பசிபிக் கடலில் உள்ள அந்த ஜப்பான் பிளேட் அடுத்துள்ள இந்தோனேஷியா சுமந்திரா பிளேட் ஆஸ்திரேலியன் பிளேட் நீங்கள் உலக வரவழத்தை எடுத்து பார்த்தால் அந்த ப்ளேட் பவுண்டரிஸ் நீங்கள் துல்லியமாக பார்க்க முடியும் அப்படி ஜப்பான் பிளேட் இந்தோனேஷியா சுமாத்ரா பிளேட் ஆஸ்திரேலியன் பிளேட் அதற்கு பக்கத்தில் இருப்பது தான் அந்தமான் பிளேட்டும் இந்தியன் சப் கான்டினென்ட் பிளேட் இந்திய துணைக்கண்ட பிளேட் இந்த பிளேட்டுகள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது அப்போது ஜப்பானில் வந்த மிகப்பெரிய பூகம்பம் அதற்குப் பிறகு சுனாமி எச்சரிக்கை அதைத் தொடர்ந்து இந்திய கடலோரங்களிலும் வருமா என்ற கேள்விக்கு பதில் வரும் அது நாளையே வர வேண்டும் என்பதில்லை நாளை மறுநாள் வர வேண்டும் என்பதில்லை திடீரென்று ஒரு நாள் அதிகாலையில் மிகப்பெரிய பூகம்பம் வந்தது என்று சொல்வது மனித தவறு திடீரென்று ஒரு நாள் அதிகாலை என்பது நமக்குத்தான் இயற்கைக்கு திடீரென்று ஒரு நாள் அதிகாலை என்பது கொஞ்சம் நீண்ட நேரம் எடுத்துக் கொள்ளலாம் ஒரு மாதம் என்பது நமக்குத்தான் இயற்கையில் அந்த பிளேட் பவுண்டரிகளில் அந்த தொடர் சலனங்களை உருவாக்கக்கூடிய ஜப்பான் பிளேட் இந்தோனேஷியா சுமாத்ரா பிளேட் அந்தமான் பிளேட் இந்தியன் பிளேட் என்ற இந்த பிளேட் பவுண்டரி நிலத்தட்டுக்களுடைய கனெக்டிவிட்டி அந்த சலனங்களை பயணிக்க வைப்பதற்கு சஞ்சரிக்கக்கூடிய பயணங்களை அந்த சலனங்களை பயணிக்க வைப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கொள்ளலாம் உலகம் முழுவதும் உள்ள இந்த பிளைட் பவுண்டரிஸ் ஒரு இடத்தில் பூகம்பங்கள் வந்தால் ஜப்பான் பிளைட் அதிர்ந்தால் தொடர்ந்து சில நாட்களுக்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு இந்தோனேஷியா சுமாதரா பிளேட் நிச்சயமாக அதிரும் அதை தொடர்ந்து இந்தியன் பிளேட் அந்தமான் பிளேட்டும் அதிரும் என்பது